அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே இயேசு நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். வேத புஸ்தகத்திலிருந்து உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்கட்டும். சங்கீதம் 21ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம். ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கின்றார். என்ன அற்புதமான ஒரு வார்த்தை பார்த்தீர்களா? ஆங்கிலத்திலே இந்த வார்த்தை இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 21:6-7 படிக்கும் பொழுது, நித்தியமாய் மிக அதிகமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவராக்குகிறீர், அவரை உம்முடைய முகத்தின் மகிழ்ச்சியினாலே பூரிப்பாக்குகிறீர். என்ன அற்புதம்! கர்த்தர் மேல் ராஜா மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது நித்தியமாய் மிக அதிகமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவராக்குகிறீர், அவரை உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தினாலே பூரிப்பாக்குகிறீர். அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, நித்தியமாய் மிக அதிகமாய் ஆசீர்வதிக்கிறார், அவருடைய முகத்தின் வெளிச்சத்தினாலே பூரிப்பாக்குகிறார். கர்த்தர் மேல் ஒரு மனிதன் நம்பிக்கை வைக்கும் பொழுது என்ன ஆசீர்வாதம், என்ன மேன்மை! கண்ணீரிலும் வேதனையிலும் கலங்கி நிற்கிறீர்களோ, வாழ வழி தெரியாமல் பாதை தெரியாமல் நிற்கிறீர்களோ, ஆண்டவரை நம்புங்கள். உங்களுக்காக உயிரை கொடுத்தவரை நம்புங்கள். உங்களை நிச்சயமாகவே அவர் ஆசீர்வதிப்பார். அவருடைய முகத்தின் வெளிச்சத்தினாலே உங்களை பூரிப்பாக்குவார். உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். ஒரு இருண்ட வாழ்க்கை, கண்ணீரின் வாழ்க்கை, வேதனையின் வாழ்க்கை கட்டாயம் மாறும். நம்பிக்கை வைப்பீர்களா? ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, ராஜா உம்மேல் மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது நித்திய ஆசீர்வாதத்தினாலே அவரை ஆசீர்வதிக்கிறீர் அப்பா. உங்களுடைய முகத்தின் வெளிச்சத்தினாலே அவரை பூரிப்பாக்குகிறீர். இந்த பிள்ளைகள் உங்கள் மேல் நம்பிக்கை வைக்கட்டும். அவர்களையும் அப்படி செய்யும். அவருடைய வேதனைகளையும் துயரங்களையும் கண்ணீரையும் மாற்றி போட்டு ஒரு அற்புதம் செய்தவர்களை காப்பாற்றி உயர்த்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.